கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா நம் மனதை சுற்றி மதில். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினெட்டு. புதிய எருசலேமின் மதில் வச்சிர கற்களால் கட்டப்பட்டிருந்தது என நாம் வாசிக்கிறோம். அதன் கனம் நூற்றி நாற்பத்தி நாலு முழமாய் இருப்பதாக சுமார் இருநூற்றி பதினாறு அடி தெரிகிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று பதினேழு பதினெட்டு. ஆவிக்குரிய பிரகாரமாக நாமே தேவனுடைய நகரமாகிய புதிய எருசலேமும் சீயோனுமாயிருக்கிறோம். புதிய எருசலேமின் மதில்கள் என்பது பல அர்த்தங்களை உடையதாகும். அதன் ஒரு பொருள் நமது மனதை சுற்றிலும் எல்லா பக்கங்களிலும் பலம் வாய்ந்த ஒரு மதில் இருக்க வேண்டும் என்பதாகும். இந்த தேவ நகரத்திற்குள்ளே தீட்டையும் அருவருப்பையும் நடப்பிக்கிற யாதொன்றும் பிரவேசிப்பதில்லை என நாம் வாசிக்கிறோம். நமது மனதை சுற்றிலும் எல்லா பக்கங்களிலும் ஒன்றினாலும் வெல்ல முடியாத வச்சிர கல்லான மதில் கட்டப்படுவதன் மூலமாக அது தூய்மையாக காக்கப்பட வேண்டும் என தேவன் விரும்புகிறார். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டு கிடப்பதாக நெகேமியா கேள்விப்பட்ட போது அவன் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி மன்றாடினான். நெகேமியா ஒன்று மூன்று நான்கு. கர்த்தர் தனக்கு துணை செய்தபடியால் அவன் எருசலேமின் அலங்கத்தை திரும்ப கட்டி அதன் இடிக்கப்பட்டிருந்த பகுதிகளை செப்பனிட்டான். இச்செயலுக்கு நேரான சத்துருக்களின் பிரதிகிரியை சுவாரஸ்யமானது. எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைக்கப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்திரியரும் கேள்விப்பட்ட போது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். நெகேமியா நான்கு ஏழு எட்டு. நாம் நமது மனதின் அலங்கத்திலுள்ள இடிக்கப்பட்ட பகுதிகளை அடைத்து அதை செப்பனிடுவோமாயின் பிசாசானவன் மிகுந்த கோபமடைவான். நாம் கட்டுகிற இந்த மதில் யாது? ஒரு அர்த்தத்தில் அது என்னதான் நேரிடினும் நமது மனது, எண்ணங்கள், கற்பனைகள், முதலியவைகளை எவ்விதத்திலும் தீட்டுப்படுத்துவதில்லை என நாம் தேவனுக்கு முன்பாக செய்யும் முறித்து போட முடியாத பிரதிஷ்டையாகும். நமது மனதை கிறிஸ்துவின் மனதை போல் நாம் பூரணமாக தூய்மையாக வைத்திருந்தால் நமக்கு எதிரான பிசாசின் திட்டங்கள் அனைத்தும் நாம் முற்றிலுமாக கவிழ்த்து போடக்கூடியவர்களாயிருப்போம் என்பதை அவன் அறிவான். அன்பான தேவ பிள்ளையே, உன் மனதை சுற்றியுள்ள மதில் என் நிலையில் உள்ளது? சத்துருக்களும் காட்டு மிருகங்களும் அதை தகர்த்து போட்டு உனது மனதிற்குள் புகுந்து சிந்தனை மண்டலத்தை தீட்டுப்படுத்த தக்கதாக அது அவ்வளவு பலனற்ற நிலையில் உள்ளதா? ஆமேன்.